Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, weight லாஸில் day eleven பார்க்குறோம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. வெள்ளிக்கிழமை காலையில் பசங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணி ஸ்கூல் அனுப்புனதுக்கப்புறம் தான் வெயிட் செக் பண்ணி பார்த்தேன். அது வரைக்கும் தண்ணியோ ஜூஸோ எதுவும் குடிக்கலை. லஞ்ச் பார்த்திங்கன்னா தயிர் சாதம், உருளைக்கிழங்கு வறுவல், ஸ்நாக்ஸுக்கு முறுக்கு. அஞ்சு நாள் அஞ்சு லஞ்ச் பாக்ஸ் அப்படின்னு ஷார்ட்ஸ் வீடியோ ஷேர் பண்ணியிருப்பேன். விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஹெல்த்தியாக தான் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். ஸ்நாக்ஸும் சரி லஞ்சும் சரி, அதிகபட்சம் ஜங்க் ஃபுட் எதுவும் கிடையாது. இப்போ வாங்க நம்ம வெயிட் செக் பண்ணிடலாம். வெயிட் பார்த்திங்கன்னா ரெண்டு நாளாக ஒரே வெயிட்டில் இருந்தது. இன்றைக்கி நமக்கு நூறு கிலோ, அதாவது எனக்கு நூறு நூறு கிராம் சாரி நூறு கிராம் குறைஞ்சிருக்கு. எழுபத்தி மூணு வந்துருச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பி. டெய்லியும் வெயிட் செக் பண்ணாதீங்க, மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நான் வந்து டெய்லியும் இப்போ வந்து செக் பண்ணுறது நூறு கிராம் கூடுனா நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் டெய்லி நோட் பண்ணி வந்துட்டுருக்கேன். அதனால் டெய்லியும் செக் பண்ணி எழுதிடுறது. செக் பண்ணிட்டு தான் அடுத்து என்ன சாப்பிட்ணுமோ அதை சாப்பிட்றது. எழுபத்தி மூணு கிலோ இருக்குது வெயிட்டு. அரை கிலோ குறைக்க பத்து நாள் ஆகிப்போச்சு. ஒரே பாடாகி போயிடுச்சு. டக்குன்னு குறைக்கலாம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருந்தால். ஆனால் நம்ம வந்து சீட் பண்ணி சீட் பண்ணி தானே குறைக்கிறோம். அதனால் நமக்கு பத்து நாள் ஆயிடுச்சு. எக்ஸசைஸும் சரி வர செய்கிறதில்ல, வாக்கிங்கும் சரி வர செய்கிறதில்ல. அதனால் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வேக வச்ச வேர்க்கடலை எடுத்துக்கிட்டேன். இது வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு வேக வச்சது, கழுவிட்டு எடுத்துக்கிட்டேன். மேலாப்பில் பிசு பிசுன்னு இருந்தது. அதனால் வேர்க்கடலையை சாப்பிட்றதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. இதை உளிச்சு உளிச்சு சாப்பிடங்குள்ள ரொம்ப போர் ஆயிடுச்சு. யாரும் உளிச்சு கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இல்லை உளிச்சு வச்சுட்டு மொத்தமாக கூட சாப்பிட்லாம். அது வரைக்கும் நமக்கு பொறுமை இல்லை. அதனால் உளிச்சு உளிச்சு அப்போ அப்படியே சாப்பிட்டேன். வேர்க்கடலை சாப்பிட்டு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் தண்ணியே குடித்தேன். அது வரைக்கும் தண்ணியே குடிக்கல, செரிமானம் ஆகட்டும் அப்படின்றதுக்காக. சாப்பிட்டு ஒரு மணி நேரம் கழித்து தான் தண்ணி குடிப்பேன். அதே மாதிரி எக்ஸசைஸ் செஞ்சாலோ வாக்கிங் போனாலோ அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணி குடிச்சிக்குவேன். குடிச்சிட்டு வேக வேகமாக நடக்க முடியாது. அதனால் நல்லா வயிறு பசிக்காமல் ஃபுல்லாக இருந்தது. இடையில இடையில தண்ணி குடிச்சிக்கிட்டேன். லஞ்சுக்கு சூப் செஞ்சுக்கிட்டேன், வெஜிடபிள் சூப். கடாய் அடுப்பில் வச்சு லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். பட்டர் இருந்தால் சேர்த்துக்கோங்க, என்கிட்ட பட்டர் இல்லை, அதனால் எண்ணெய் சேர்த்துட்டேன். அதில் ரெண்டு மூணு பூண்டு கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுட்டு வெங்காயம் வதக்கிட்டு என்கிட்ட இருந்த வெஜிடபிளை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். உனங் உங்கள்கிட்ட என்ன வெஜிடபிள் இருக்கோ அதை சேர்த்து சூப் செஞ்சுக்கோங்க. ஒரு நேரம் சாப்பாடாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வெயிட் நல்லா லாஸ் ஆகும். ட்ரை பண்ணி வேணும்னா பாருங்கள்.
நான் வந்து லஞ்சுக்கு எடுத்துக்கிட்டேன். நைட்டுக்கு எடுத்துக்கிட்டால் இதை விட எஃபெக்டிவாக இருக்கும் லாஸ். ஆனால் நமக்கு லஞ்சு வயிறு ஃபுல்லாக இருக்கணும், சாரி டின்னரு. அதனால் நான் வந்து லஞ்சுக்கு எடுத்துக்கிட்டேன். நல்லா வேக வச்சுட்டு வதக்கிட்டு தண்ணி ஊற்றிட்டு உப்பு பெப்பர் போட்டு வேக வச்சுட்டேன். வெந்து வேகும்போது நல்லா வாசம், கொதிக்கும்போது பெப்பரோட வாசம். வெந்ததுக்கப்புறம் நல்லா மசிச்சு விட்டுட்டு திரும்ப உப்பு காரமெலாம் பார்த்துட்டு சேர்த்துட்டு கடைசியாக கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து தண்ணி ஊற்றி கலக்கி உள்ளே சேர்த்துட்டேன். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை தூவி லஞ்சுக்கு சாப்பிட்டாச்சு. சூப்பு சூப்பராக இருந்தது. சூடாக குடிக்கவும் டேஸ்ட்டு செமையாக இருந்தது. அதுக்கப்புறம் உதடெல்லாம் எரிச்சலாயிருச்சு பெப்பரோட காரம். ஆனால் செமையாக இருந்தது. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி சூப்பு இப்போ தான் ட்ரை பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா மொத்தமாக குக்கரில் போட்டு வேக வச்சு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி பெப்பர் போட்டுக்குவேன். அந்த மாதிரி தான் சூப் குடிச்சிருக்கேன். இந்த மாதிரி இன்றைக்கி செய்கிறேன். நல்லா இருந்தது டேஸ்ட்டாக. பசங்களுக்கு வந்து கொடுக்கலையேன்னு பசங்க ஏன் எனக்கு கொடுக்கல அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. என்னோடய வெயிட் வெயிட் லாஸ் வந்து சீட் பண்ணி தான் நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணுவேன். அப்பப்போ டீ காஃபி சர்க்கரை இந்த மாதிரிலாம் சேர்த்துக்குவேன். ஜங்க் ஃபுட்டும் ஒன்று ஒன்று சாப்பிடுவேன். அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. உங்களுக்கு விருப்பப்பட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இல்லாட்டி ஸ்ட்ரிக்டாக தான் நான் ஃபாலோ பண்ணுவேன்னா அப்படி வந்து சேனல் பார்த்துக்கோங்க. அப்புறம் என்னோடய வேலையும் நான் வந்து இடையில இடையில இன்க்ளூட் பண்ணுவேன். அதாவது தையல் மிஷினில் தைக்கிறது, அப்புறம் மற்ற வேலை இந்த மாதிரிலாம் இருக்கும். ஒன்று ரெண்டு சேர்த்துக்குவேன். வெயிட் லாஸில் இந்த மாதிரி வீடியோலாம் ஷேர் பண்ணுறீங்களேன்னு கேட்பீங்க, அதனால் சொல்கிறேன். சூப் குடித்தாச்சு. சூப் குடித்து முடிச்சுட்டு பசங்களை வந்து ஸ்கூலில் கூப்பிட போயாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். சளி பிடிக்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் சூப் குடித்தேன், ஓரளவுக்கு பரவாயில்ல. நம்ம வந்து வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணால் தான் நமக்கு ஏகப்பட்ட தடைகள் வரும். அரை கிலோ குறைக்கிறதுக்கோ பத்து நாள் ஆகிப்போச்சு, என்னால் முடியல. திரும்பவும் சளி பிடிக்கிற மாதிரி இருந்தது. ஸ்டார்ட் பண்ணிட்டா தான் ஏகப்பட்ட தடை வரும். அது மாதிரி இந்த தடையும் வர பார்த்தது எப்படியோ சரி பண்ணியாச்சு. ஈவினிங் வந்து ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் டியூஷனை அனுப்பிச்சி வச்சுட்டு நான் வந்து ஒரு டம்ளர் டீ எடுத்துக்கிட்டேன். டீ பார்த்திங்கன்னா முக்கால் டம்ளர் இருக்கும். குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் தான் யாவுமே வந்தது, ஐயோ நம்ம வந்து வீடியோ எடுக்கலையே அப்படின்றதுக்கோசரம். இந்த வடும்பு அந்த தடயம் தெரியுது பாருங்கள். அவ்வளோ கா டீ எடுத்து குடித்தாச்சு. நல்லா சப்பு கொட்டி ஃபீல் பண்ணி குடித்தாச்சு. இந்த ஃபீல் மட்டும் பண்ணவே கூடாது. நிம்மதியாக இருக்குது இப்போ தான் டீ குடித்தாதான் அப்படின்னு யோசனை மண்டைக்குள்ளே போயிடுச்சுனாலே அந்த டீ குடிக்க யாவும் வந்துடும். அதுதான் பண்ணக்கூடாது. எப்படியோ அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிட்டு தான் இருந்தேன். ஆனால் பத்து நாளில் டெய்லியும் ரெண்டு ரெண்டு காஃபி குடிக்கிறதில்ல, டீ குடிக்கிறதில்ல, குறைச்சாச்சு. ஏகப்பட்டதை குறைச்சாச்சு. அதே மாதிரி குறைக்கணும். நீங்களும் வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு இந்த ஒயிட் ரைஸ் சாப்பிட்றது கொஞ்சம் கொஞ்சம் அளவை கொஞ்சமாக குறைச்சிக்கோங்க. டக்குன்னு ஒரே அடியாக நான் ஒயிட் ரைஸ் சாப்பிட மாட்டேன், சர்க்கரை சாப்பிட மாட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுப்படுத்தினீங்கன்னா கட்டு பண்ணிடலாம். ஸ்டார்ட் பண்ணுங்கள், நாட்களை வந்து தள்ளி போடாதீங்க. வாக்கிங் வந்து ஒரு ஐயாயிரம் ஸ்டெப்பு தான் போயிருப்பேன். எக்ஸசைஸ் வந்து செய்யலை.
சிலம்பு கிளாஸில் போய் விட்டுட்டு வாக்கிங் போகலான்னு போனேன். அங்கே வந்து நின்று பேசியே நேரத்தை போக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஏழு மணியை போல் தான் ஒரு ஐயாயிரம் ஸ்டெப் நடந்தேன். எக்ஸசைஸும் செய்யாமல் விட்டாச்சு. ஓரளவுக்கு டயட் பண்ணியாச்சு. அவ்வளோதான் நம்மளோட டயட்டு. இப்படி தான் போகுது. கிட்டத்தட்ட சீட்டிங் டயட்டே தான் போயிட்டுருக்கு. வீக் எண்டு வேறு வந்ததுன்னா அதை விட டயட்டு வந்து நமக்கு கொலாப்ரேஷன் ஆயிரும். அவங்கள ஸ்கூல் தாட்டுறோமா எங்களுக்கு எனக்கு வந்து டயட்டு ஒழுங்காக போகும். அவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. எக்ஸசைஸ் பண்ணால் கூட முன்னாடியே வந்து நின்றுட்டு சிரிப்பாங்க. அப்படி இல்லைன்னா நாங்களும் செய்கிறோன்னு டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தான் போகும். அவங்க ஸ்கூல் போயிட்டால் நமக்கு ஃப்ரீயாக இருக்கும். உங்களுக்கெல்லாம் எப்படி பசங்க வீட்டில் இருந்தால் ஃப்ரீயாக இருக்குமா வேலை செய்கிறதுக்கு, இல்லை ஸ்கூல் போயிட்டால் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குமா சொல்லுங்கள். என்னோடய வாக்கிங் ஸ்டெப்பு ஐயாயிரத்தி முந்நூற்றி ஏழு. நைட்டு டின்னர் பார்த்திங்கன்னா ஒரு ஆப்பிள், சின்னதாக ரெண்டு வாழைப்பழம் எடுத்து சாப்பிட்டேன். டயட்டில் இருக்கும்போது நமக்கு மல மலச்சிக்கல் வரும். அதெல்லாம் தவிர்க்கணும்னா நல்லா தண்ணி குடிக்கணும். அதே மாதிரி வாழைப்பழம் பழம் ஐட்டம்லாம் சாப்பிட்ணும். அதுவும் நைட் நேரத்தில் சாப்பிட்டோம்னா நமக்கு காலையில் ஃப்ரீயாக இருக்கும். அந்த ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கணும்னா பழங்கள் சேர்த்துக்கோங்க ஒரு நேரத்து சாப்பாடாக. அதே மாதிரி காய் மட்டும் ஒரு நேர சாப்பாடாக எடுத்துக்கிட்டிங்களா வெயிட் லாஸ் நமக்கு நல்லபடியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஓவர் வெயிட்டாக இருக்கேன், என்னால் எப்படி வாக்கிங் எக்ஸசைஸ் செய்ய முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டே நாட்களை கடத்த வேண்டாம். நானும் எயிட்டி டூ கேஜிலேருந்து அப்படியே மெல்ல மெல்லமாக கங்காக்கா உதவியோட குறைச்சி வந்துட்டேன். நிதிஷ் ஃபேமிலி கங்காக்கா ஒன் இது ஒன்றும் ப்ரொமோஷன் கிடையாது. அவங்க வீடியோ பார்த்து தான் நான் வந்து டயட் ஃபாலோ பண்ணி அறுபத்தி ஒன்பது கேஜிக்கு வந்தேன். திரும்பவும் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, அதை குறைக்கிறேன். உங்கள் கூட ஷேர் பண்ணும்போது நானும் கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு கண்டிப்பாக லாஸ் பண்ணுவேன். அதனால ஷேர் பண்ணுறேன். இல்லாட்டி ஷேர் பண்ணுற வேண்டிய வேலை இல்லை. என்னென்ன சாப்பிட்டேன் அப்படின்றதெல்லாம் எழுதி வச்சுருக்கேன் பாருங்கள். டேட் எழுதியாச்சு. வெயிட் வந்திங்கன்னா எழுபத்தி மூணு கிலோ. ஒன்றொன்னா எழுதி வைக்கிறேன், அப்படின்னா தான் மறக்க மாட்டேன். தண்ணி ரெண்டரை லிட்டர் குடித்தாச்சு. எக்ஸசைஸ் செய்யலை. அப்புறம் மார்னிங் ட்ரிங்க் கிடையாது. பதினோரு மணி ஸ்நாக்ஸும் கிடையாது. காலை உணவு வேர்க்கடலை, மதிய உணவு வெஜ்ஜு சூப்பு, ஈவினிங் ஸ்நாக்ஸு டீயோட முடிச்சாச்சு. வாக்கிங் ஸ்டெப்பு ஐயாயிரத்தி முந்நூற்றி ஏழு. இரவு உணவு ஆப்பிள், பனானா. இப்படி தான் போகுது. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் லாஸ் பண்ணலாம். அரை கிலோ வர்றதுக்கு எவ்வளோ திண்டாட்டம் பாருங்கள். குறையிறதுக்கு குறைஞ்சி கூட எதையுமே விடாமல் முயற்சி பண்ணி தொடர்ந்து செய்யுங்க, நமக்கு வெற்றி நிச்சயம். பாய். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.